அளித்து இந்த பாராளுமன்றத்தில் ஈரோடுக்கு சேவை செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரரை, நாம் அதை மறந்துவிடக் கூடாது. அதை தாண்டி இன்னொன்று பாருங்க, இன்னைக்கு ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னங்க? முதலமைச்சர் ஈரோட்டுக்கு வர்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஒரு முதலமைச்சரே பொய் சொல்றார். என்னங்க முதலமைச்சர் என்ன பொய் சொல்றாருங்க? எழுதி கொடுத்த சீட்டிலிருந்து படிக்கிறார், கீழ்பவானி வாய்க்கால், கீழ்பவானி வாய்க்கால்ல மொத்த பாசனம் மூணு லட்சம் ஏக்கருங்கிறார். நீங்க நம்புறீங்களா?
இல்லை.
இதே திமுக அரசு வேற வேற கலெக்டரை போய் கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கர்பா. முதலமைச்சர் வந்து மேடையில மைக் எடுத்து மூன்று லட்சம் ஏக்கர். ஐயா, எதற்கு நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், ஒரு முதலமைச்சருக்கு ஈரோட்டில் பாசன வசதி கீழ்பவானியில எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியும். இந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய், புற்றுநோய், அதற்கு தீர்வு வேண்டும். ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம், நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் பொழுது ஈரோட்டுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கேன்சர் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வருகின்றோம். சித்தா, ஆயுர்வேதா, இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே அதில் இருக்கும். ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ வளாகம் ஈரோட்டுக்கு வேணும். இது யாருனால செய்ய முடியுங்க? தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் செய்ய முடியும். இன்னைக்கு ஈரோட்டுக்கு இருக்கக்கூடிய சாயப்பட்டறையினுடைய பிரச்சனை, கழிவு நீர் சுத்தப்படுத்த எஸ்டிபி போடணுங்க ஐயா, சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் யாராவது கொண்டு வர வேண்டும் என்றால் அதையும் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் கொண்டு வர முடியும். ஆனால் ஈரோட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி. அதற்கு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் இங்கே வரும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை நிச்சயமாக மறந்துவிடக் கூடாது. எதிர்கட்சி நண்பர்கள், குறிப்பாக இங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வைத்து ஈரோடு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கின்றார். இப்படிப்பட்ட ஐயா, எந்த யாரெல்லாம் யார் வாழ்ந்த மண்ணுங்க ஐயா, இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த மண்ணு, எவ்வளவு பெரிய மனிதர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் ஈரோட்டு மண்ணிலே வாழ்ந்திருக்கின்றார். இந்த முறை நீங்க இவரை ஒரு மனிதனை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு மனிதனாக பார்த்து விஜயகுமார் அண்ணன் மனிதனா யாரு ஐயா? மற்ற வேட்பாளர் மாதிரி ஆடம்பரம் எப்படிங்க ஐயா பண்றது? இல்லைனே ஒரு நூறு கார்ல வரணும், கிராமத்துக்கு வரணும், பத்தாயிரம் பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணணும், அப்படியே ஒரு மாயை இருக்கணும், அப்படியே ஜெயிக்கிற மாதிரி ஒரு மாயையை காட்டணும். ஆனா விஜயகுமார் அண்ணன் அதை செய்ய போவது கிடையாது. நம்முடைய கூட்டணியும் அதை செய்ய போவது கிடையாது. நாம் ஒரு சாமானிய மக்களுக்காக பணி செய்யக்கூடிய வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம் என்று நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திற்கு சென்று சொன்னால் போதும், விஜயகுமார் அவர்களுக்கு வரவேண்டிய ஓட்டு கட்டாயமா வரத்தான் போதுங்க ஐயா. மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய ஆடம்பரமோ மாயையோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஈரோடு மக்கள் அதை விருப்பப்பட போவதும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் பெரிய எண்ணிக்கையில் நின்று கொண்டிருக்கின்றனர்.
நம்முடைய கூட்டணி தர்மம். நம்முடைய கூட்டணியில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார்கள். கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார்கள். முழுமையாக அவருக்கு பலத்தை கொடுக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமைங்க. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும். ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரும் தலைவனும் முழுமையாக முழுமையாக சேர்ந்து உழைக்கணுங்க ஐயா. அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் கூட.